இந்த மொழித்திறன் விருதினை வழங்குமாறு சென்னை துறைமுக பேரதிபர் ஐயா அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதுல வந்து இரண்டு வகையில நம்ம வந்து இரண்டு கேட்டகரியில நம்ம வந்து இது கொடுக்கிறோம். ஒன்று வந்து சென்னை துறைமுகத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் அவர்களுடைய குழந்தைகளுக்கு தமிழில் முதன்மை மதிப்பெண் பெற்றதற்கும், சென்னை துறைமுகம் நடத்தும் பள்ளியிலிருந்து முதன்மை மதிப்பெண் பெற்ற பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு இந்த விருதினை வழங்குகிறோம். முதலாவதாக சென்னை துறைமுகத்தில் பணிபுரியும் ஊழியர்களுக்கான குழந்தைகள் மதிப்பெண் பெற்றதற்கானது பே காயத்ரி. இவர் வந்து ரா பெருமாள் போக்குவரத்து துறையை சார்ந்த பெருமாள் அவர்களுடைய புதல்வி பே காயத்ரி. வாங்க. அடுத்து தனுஸ்ரீ. அடுத்ததாக போக்குவரத்து துறையில் பணிபுரியும் எஸ் ஆனந்த் அவர்களின் புதல்வி ஆ தனுஸ்ரீ. பரிசு வானவங்க கீழே நில்லுங்க, குரூப் போட்டோ எடுக்கணும். ஆ தனுஸ்ரீ. அடுத்ததாக எந்திர பொறியியல் துறையை சார்ந்த எஸ் ராஜன் அவர்களின் புதல்வன் ரா மோனிஷ். அடுத்து விக்ரமன் கிட்ட வந்துருங்க, இந்த பக்கம் வந்துருங்க. பரிசு பெற்றவர்கள் குமரன் வந்திருக்காரா சார்? வாங்க, கூட வாங்க. அடுத்ததாக சண்முக பிரியா என்ற முருகன். கட்டுமான பொறியியல் துறையை சார்ந்த ஆர் குமரன் அவர்களின் மகன் கு விக்ரமன். நீங்க மோனிஷா சார்? எஸ் ராஜன் அவர்களின் மகன் ரா மோனிஷ். அடுத்ததாக கட்டுமான பொறியியல் சார்ந்த ஆர் குமரன் அவர்களின் மகன் கு விக்ரமன். வரலையா? ஓகே. என் இந்திர பொறியியல் துறையை சார்ந்த என் முருகன் அவர்களின் மகள் மு சண்முகப்பிரியா. அடுத்ததாக கடல்சார் துறையை சார்ந்த வி அன்புச்செழியன் மகன் ஆ மைத்ரேயன். சார் கூட நில்லுங்க சார், இப்படி வந்து நில்லுங்க, இந்த பக்கம் நில்லுங்க, பக்கத்துல நில்லுங்க.
அடுத்ததாக சென்னை துறைமுகத்தில் ஒப்பந்த தொழிலாளராக இருக்கும் அமலா அவர்களின் மகள் டி ஜெசிகா. அம்மா வரலையாம்மா? அம்மா வரலையா? டி ஜெசிகா அமலா அவர்களின் மகள். தொழிலாளர்களுடைய குழந்தைகள் வேற என்ன வந்திருந்தா வந்தீங்க சொல்லுங்க. அடுத்ததாக சென்னை துறைமுக கப்பற்கூட கல்வி அறக்கட்டளை மேல்நிலைப் பள்ளி மாணவர்களுக்கான விருது வழங்கும் விழா. ஏ ஐஸ்வர்யா பன்னிரெண்டாம் வகுப்பு. ஓகே. அடுத்ததாக ஏ அஸ்ருதி பன்னிரெண்டாம் வகுப்பு. அடுத்ததாக மாம் அனீஷ் கார்த்திக் பன்னிரெண்டாம் வகுப்பு. அவருடைய தந்தை அவர்கள் வந்துள்ள பெற்றுக்கொள்ளுங்க. கார்த்திகேயன். அடுத்ததாக மா கார்த்திகேயன் பன்னிரெண்டாம் வகுப்பு. அடுத்ததாக ஷெரபன் முஹா ஷெரபன் தஹீரா பன்னிரெண்டாம் வகுப்பு. அடுத்ததாக ரா மோனிகா பதினொன்றாம் வகுப்பு. அடுத்ததாக வா ராகேஷ். அடுத்ததாக மா மகேஸ்வரி பன்னெண்டாம் வகுப்பு. அடுத்ததாக நா பவேஷ் பத்தாம் வகுப்பு. அடுத்தது மா பிரவீன் ராஜ் பத்தாம் வகுப்பு. அடுத்ததாக சே ஸ்வீட்டி பத்தாம் வகுப்பு.
அடுத்ததாக சு தமிழ் செல்வன் பத்தாம் வகுப்பு. சென்னை துறைமுகத்தில் பணிபுரியும் இந்திர பொறியியல் துறையில் பணிபுரியும் கே எம் நீலவண்ணன் அவர்களின் மகள் நீரோகிதா. அப்புறம் யாரு?
அடுத்தது ரோஹிதா.
ரோஹிதா தான்ப்பா இது. ஒரு நிமிஷம், ரோஹிதா தான். ரோஹிதா தான்.
நான் நான் மாற்றிட்டு
அப்புறம் யாரு? யாரு?
அடுத்தது கரிஷ்மா.
அடுத்ததாக கரிஷ்மா, போக்குவரத்து துறை சார்ந்த பி கற்பகம் அவர்களின் மகள் டி கரிஷ்மா.
இது என்ன புவனேஸ்வரி பரமசிவம்.
இது ஓகே. அடுத்து புவனேஸ்வரி, பி பரமேஸ்வரி அவர்களின் மகள், பரமசிவன் அவர்களின் மகள் புவனேஸ்வரி. போக்குவரத்து துறையை சார்ந்த தி பரமேஸ்வரம் பரமசிவம் அவர்களின் மகள் பா புவனேஸ்வரி.
ரோஷினி இருக்காங்களா? ரோஷினி.
ரோஷினி இருக்காங்களா? போக்குவரத்து துறை சார்ந்த கே அசோகன் அவர்களின் மகள் ஏ ஆர் ரோஷினி. வேற யாரு?
இந்திரேஷ் என்ன வாங்கிக்க சொல்லிட்டாங்க, நான் வாங்கிக்கிறேன்.
ஓகே,
இதுக்கு பதில் நான் வாங்கிக்கிறேன். மோகன சுந்தரத்துக்கு பதில் நான் வாங்கிக்கிறேன்.
இந்திரேஷ், மோகன சுந்தரம் அவர்களின் மகன் இந்திரேஷ்.
என்ன வாங்கிக்க சொல்லுங்க.
மிக்க நன்றி. அப்படியே உட்காந்துக்கோங்க. கொஞ்சம் மூவ் பண்ணி தம்பி, கொஞ்சம் மூவ் பண்ணி. அம்மா நடுவில் உள்ளது இல்லைம்மா, நீ மறைஞ்சு நிற்காது, பின்னாடி நிற்காதம்மா.
சார் வணக்கம்.
பேரண்ட்ஸ் எல்லாம் ஃபோட்டோ எடுத்துட்டீங்களா? கொஞ்சம் கேமரா பாருங்க, இங்கே பார்க்காதீங்க, அங்கே பாருங்க, ஸ்மைல் பண்ணுங்க.